Potential dropout உங்களுடைய ஸ்கூலில் இருந்தாங்கன்னா EMIS சைட்டில் போயிட்டு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வரக்கூடியதில் ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட்டில் Potential dropout அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு 3 to 14 days அவங்க வரலையா, இல்லை மோர் தென் 15 டேஸ்க்கு மேலே வரலையா அப்படிங்கிறது இங்கே இருக்கும். அடுத்தது இந்த 2 டேஸ்லையுமே வராத ஆட்களும் இங்கே ஆல் டேஸ் அப்படிங்கிறதுல இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ அந்த ஆப்ஷனில் பண்ணிவிட்டு இங்கே சர்ச் ஆப்ஷனும் இருக்கும். உங்களுடைய ஸ்டூடெண்ட்டுடைய நேமை கிளிக் பண்ணியோ வச்சோ இல்லை டீச்சர்னுடைய நேமை வச்சோ நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னம்னா இங்கே ஃபில்டர் அவுட் பண்ண முடியும். இப்படி கொடுத்துட்டிங்கன்னா, ஒரு டீச்சரோட நேம் கொடுத்தீங்கன்னா அந்த டீச்சர் நேமில் இருக்கக்கூடிய அந்த கிளாஸில் இருக்கக்கூடிய பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட் மட்டும் வரும். அதில் இங்கே ரீசன் அப்படிங்கிறதுல பார்த்தோம்னா செலக்ட் பண்ணாமல் இருக்கும், not updated அப்படின்ட்டு இருக்கும். இதில் இந்த ரீசன்ஸ் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிவிட்டு ஆப்சண்ட்டுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத கொடுக்கணும். உதாரணத்துக்கு ஃபங்க்ஷன் போயிட்டாங்களா, இல்லை ஹெல்த் இஷ்யூஸா, மைனர் இஷ்யூவா, மேஜர் இஷ்யூவா அப்படிங்கிறதுல என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் அங்கே போட்டுக்கணும். நான் இங்கே மைனர் ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த ஆக்ஷன் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. இது என்ன ஆகிடும்னா அப்டேட்டட் ஆகிடும்.